தமிழ்நாட்டிலேயே இந்த கொங்கு மண்டலத்துல மட்டும்தாங்க கறி குழம்பு ஆட்டி காய்ச்சற வழக்கம் எங்க மக்களுக்கு மட்டும்தான் உண்டு. அப்படியே முழு வெங்காயத்தை சின்ன வெங்காயத்தை உரிச்சு போட்டு நல்லெண்ணெய் போட்டு வணக்கி முழு கொத்தமல்லி சீரகம் பட்டை மிளகா போட்டு அந்த பச்சஞ்சி பூண்டு போட்டு ஒரே ஒரு கிராம்பு போட்டு அந்த ஆட்டாங்கல்ல ஆட்டுன்னு அடாடாடா என்ன மனமா இருக்கு தெரியுமா?
ஆஹா.
சாந்து மணக்கு மப்பா சந்தான வாசமப்பா, சாந்து மணக்கு மப்பா சந்தான வாசமப்பா, நாலு முளப்பட்டியில குழம்பு அது நாலு ஊடு மணக்குமம்மா கறி குழம்பு.
இந்த மணக்குமுங்க மணக்கு மாமா மணக்கு மாமா சந்தான மணக்கு மாமா. ஏய் சாந்து மணக்கு மாமா சந்தான மணக்கு மாமா.
சாந்து மணக்குமப்பா சந்தான வாசமப்பா, நாலு முளை கல்லுக்குள்ள குழம்பு அது நாலு ஊடு மணக்குமப்பா கறி குழம்பு.
ஏ சாந்து மணக்கு மாமா சந்தான.
போதும். அப்படி எங்க அம்மா மிளகாட்டினாவே பக்கத்து வீட்டுக்காரி கேப்ப இல்லையா கறியா கறியா ஏ அந்த மிளகு மணக்கு இவ ஆக்கி வச்சுக்கிற ஒரு இளவு மணக்குலே சரி தொலையுது குழம்புன்னு சொல்றாளுன்னு எடுத்து வாயில வச்ச ஆத்தா காளித்தாய் மேல ஆவணையோ ஒரு காரி மேல சத்தியமே சொல்றாக்க இந்த பாலா பொண்ணாய் உப்பு போட மறந்துட்டான். உப்புல்லா பண்ண குப்பையிலையும் வாங்க நான் எடுத்து தின்னு வாசி போட தப்பா கேட்கல, நீ பெத்த தாய்மார்கள் இங்க இருக்கிறீங்கன்ற மனசுட்டு சொல்றேன். ஏன் புள்ள குழம்புல உப்பு போடப்படாத, அதாவது தப்பா?
இல்லையே.
ஏக்கா நீ குழம்புல மறந்துட்டேங்க மச்சான் கூட கேட்க மாட்டாங்களா ஏன் புள்ள குழம்புல உப்பு போடுறது நியாயமா தானே கேட்டேன். அதுக்கு என்ன சொல்லணும், உப்பு தானே வேணும் இருக்கு மாமா எடுத்துட்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். எனக்கு இன்பம் கொடுத்து இருபக்கம் சார்ஜ் இருக்கு மக்காவோ கேட்டா வர ஒரு வார்த்தை, ஏ குழம்பு இல்லைன்னா துறைக்கு குழம்புல உப்பு இல்லைன்னா துறைக்கு தொண்டையில இறங்காதோ? சம்பாரிச்சு கொடுக்குறோன்னு கோவம் வருமா வராதா?
வரணும்.
வெடி வெடி சம்பாதிக்கிறவங்க கொண்டு போய் கொட்டை தின்னு போட்டு ஈரோட்டு ஈத்தருமையாட்ட பிறண்டுட்டு படுத்துட்டு கிடக்குறாளே, இந்த வார்த்தையை கேட்ட வீட்டுல வச்சிருக்கலாமா? எனக்கு எக்கச்சக்க கோவம் ஏறாளா. நல்லா தெரிஞ்சுக்கங்க அருமை உறவுகளே, இன்னைக்கு வரைக்கும் பல குடும்பத்தில் சண்டை வெளியே வராத இருக்கிற காரணம் என்ன தெரியுமா? ஆம்பளை அனுசரிச்சு போறோம், பொம்பளை தான் பொறுப்பு இல்லாத ஆடி அளவு தரிச்சு ஆட்டு வாழ தளவு தரிக்கிறோம். நாமளும் சரி சோட்டா சண்டை போட்டா நாலு பங்கு பங்காளி கேவலம் பேசுவாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக ஆம்பளை விட்டு கொடுத்து போறதுனாலதான் இன்னைக்கு பல குடும்பத்துல சத்தம் வெளியே வராம இருக்குது. அப்பவும் ஓரளவுக்கு தான் பொறுமை. இந்த வார்த்தை கேட்டா வீட்டுல வச்சிருக்கலாமா? சரி பொம்பளை தான் பொறுப்பு இல்லாத பேசுறேன். நான் என்னன்னு உனக்கு குழம்புக்கு தெரியல, ஒன்னா எங்க அம்மால கேட்டிருக்கலாம், இல்ல உங்க அம்மால கேட்டிருக்கலாம், அதுவும் இல்லையா யூடியூப் அம்மால கேட்டிருக்கலாம். How to make கோழி குழம்புன்னு அவ சொல்ல போறான், வைக்கலாம்ல. ஆனா அதுக்கு ஒரு வார்த்தை கேட்டா பாரு நடுவர்களே, இந்த ஆறடி உடம்பு அப்படி நடுங்கி போச்சு நடுவர்களே.
என்ன புள்ள கேட்டா?
அந்த வார்த்தையெல்லாம் நீங்க கேட்டிருந்தா தூக்கு போட்டு தொங்கி இருப்பீங்க.
உன் பொண்டாட்டி கேட்டதுக்கு நான் ஏன்டா தூக்கு போட்டு தூங்குறேன்?
நீங்க தான் நடுவரே.
இதுக்கெல்லாமா தூங்குவேன்? ஏன்டா அனுப்புற? ஏன்
நீங்க தொங்கிட்டா நீங்க வட்டி விட்ட பணத்தெல்லாம் யாரு வசூல் பண்றது?
அவன் தான்
ஏன்டா செத்து போயிட்டாங்களடா. நீ ஏன்டா அழுவுற?
குழந்தைகளை யாரு பாத்துக்குவாங்க?
என் சகலைய பாத்துக்கிருவாங்கடா. நீ அழுவுற?
இந்த புள்ள மட்டும் அழுவாது.
அழுவாது.
ஏன்னா அப்படி ஒரு குரூப்ல இருந்து புடிச்சிட்டு வந்திருக்கோம். அவங்க அப்பன் அப்படி ஆளு, அப்பன மாதிரியே பிள்ளையும் பிறந்திருக்கும். எவன் செத்தாலும் அழுகுறது இல்லை. அவர் யாரும் தெரியுமா? எவன் செத்தாலும் அழுகுறது இல்லை, அவன் செத்தா எவன் அழுவான்னு தெரியாது. அதனாலதான் அவர் அழுகுறது இல்லை.
அவன் சத்த எவன் அளவுக்கு போற அளவிற்கு. நடுவர் அவர்களை அப்பேற்பட்ட வார்த்தை கேட்டாலே இவளை வீட்டுக்குள்ள வச்சுக்கலாமா? வேட்டி மடிச்சு கட்டிட்டு ஒரே அரணிக்கு ஆட அந்த கடை ஆகட்டிச்சு அந்த கடைன்னு ஓகணும் பாருங்க கைய. எங்க அப்பனை பெத்த அப்பத்தா பதினாலு புள்ள பெத்தவளுங்க, பதினாலு புள்ளைங்க.
எத்தனை புள்ள? உங்க தாத்தா என்ன வேலை பார்த்தாரு?
அதே வேலையை தான் பார்த்தாரு.
நல்ல வேலை பார்த்திருக்காரா?
பதினாலு புள்ள பத்த பெரிய மனுஷி வாசல்ல உட்காந்துட்டு வெத்தலை இடிச்சிட்டு இருந்தவோ நாங்க சத்தம் போட முடியும் எட்டி பார்த்திருக்கிறோம். நான் கையை ஓங்கம் அந்த கிளவி என்ன பண்ண அந்த கொட்டலா எடுத்து வீசுனா பாருங்க, கணக்கா முழங்கையில் வந்து அடிச்சிடுது. ஆறு வீட்டு பிள்ளை ஆறரை கை வைக்கிறேன், கையை கால இணுங்கி போடுங்க. நீங்க ஆயிரம் தான் இருந்தாலும் அடுத்த பத்து பிள்ளை அடுத்த வீட்டு பிள்ளை கை நீட்டு போறீங்க, மரியாதையை கையை கிளறக்குள்ள கையை முறிச்சு போடுறவங்க அப்பத்தான் சொன்னான் நடுவர்களே. கட்டுன்னு கொண்டாட்டி கை நீட்டி கட்டுன்னு கொண்டாட்டி கை நீட்டி அடிச்சு நாலு பேர் என்னும் பாங்கடா, ஓர கடையை போட்டு குரல் மேலேயே காலை வச்சு முதி சொல்றது கலதைன்னு.
அப்பத்தானா அப்பத்தானா சரி, உன்னை நம்பி கை கொடுத்தேன் பாரு. உன் பாட்டி சாதா பாட்டி இல்ல, அது ஸ்பெஷல் பாட்டி.
ஆஹ் அன்னைக்குன்னு பார்த்து தங்கமே கால்ல புண்ணு.
உனக்கு காலில் மட்டுமா பொண்ணு வெத்தலை போட்டு வெத்தலை போட்டு வாங்கி தான் பொண்ணா போச்சு.
சரி மிரட்டிட்டு விட்டுறலாம்ட்டு கையை ஓங்குனேன், அடிக்கலக்கா. காளியத்தான் சத்தியமா அடிக்கல. வெந்திருச்சா, கொண்டை அவுத்துட்டா, சேலை தூக்கி இப்படி சொருவுனா போயிட்டா வாசலுக்கு.
வா வா, நீ அடி, என்னை வெட்டு, என்னை கொல்லு, உன் கையில ஆட்டா வளைக்க, உன்னை கூட சுடுகாட்டுல வைக்க.
என்னை அடி, என்னை என்னை கட்ட முளைக்க உனக்கு ஒரு சுடுகாட்டை வைக்க.
இப்படி அழுதுருப்பாளே.
இதே மாதிரிதான் நான் திரு திருன்னு திருவாத்தானாட்டம் முடிச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
கரெக்டா அப்படித்தானே முடிப்பேன்.
அட நம்ம கையத்தானே ஓகணும், அடிக்கலையே, ஒரு அடி போட்டிருந்தா கூட மனசு சந்தோஷமா இருந்திருக்குமே. நான் நிக்கிறேன், இவ வாசல் போய் படுத்துக்கிட்டான். இந்த பக்கத்து வீட்டுக்காரி இதுக்குன்னே இருக்கிறாள், அடுத்து முடி கெடுக்கிறாங்க. மூணு பேர் ஓடியாந்துட்டான்.
யாரு?
எவாவா கௌதமி, ராணி, கவுசி, மூணு பேர் வந்துட்டாங்க.
கௌதமி, ரேணி, கவிசி வந்து என்ன பண்ணாலும்?
அந்த கௌதமி சொல்றா, பாவி பையன் கை கட்ட முளைச்சு பட்டக்கலப்பான போவோ, இங்க வாரி புள்ள மூஞ்சி மூஞ்சி குத்தி இருப்பானாட்டு இருக்குது, புள்ள மூஞ்சி கொலக்கட்டை கொலக்கட்டையா தடிச்சிருக்குது, இவ தின்னு தின்னு வீங்கி கிடக்குறான். எதுனா இவ கூட பரவாயில்ல, அவ ராணி கூள குடிய கெடுக்க குட்ட கலப்ப ஆட்ட கெடுக்கும்பாங்க, முக்காப்படி மூணே கால் அடி இருப்பா. அவ சொல்றா அடிச்சிருப்ப, சம்பாதிக்கிறான் அந்த திமிரு.
ஓஹோ,
ஏன் இந்த தீபாவளிக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கேட்டா அவ அப்பனு விட்டு கொடுக்கறக்கு நான் இல்லைன்ட்டேற புருஷனுக்கு தெரியாம கேக்குறா.
ஓ,
நாம கொடுத்துடலாம், பணம் இருக்குது, நாளைக்கு அவன் புருஷன் தாண்டி போட்டு வந்து எவன்டா என் பொண்டாட்டிக்கு பணம் கொடுத்ததுன்னு வம்பிழுப்பேன், தேவையா?
வேணாம் வேணாம்.
இது ரெண்டு பேரும் கூட பரவாயில்லைங்க. அந்த சுரேஷ் பொண்டாட்டி கவசி இருக்கிற பாருங்க, அவ தாங்க கெட்ட ரோகலு. அவ சொல்றா, இருடி நைட்டி மாத்திட்டு வர்றேன், இப்படி இப்படியும் விடப்படாது, இந்த ஆம்பளை எல்லாருமே இப்படித்தான் இருக்கிறாங்க, போய்.
அவனாசி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துல எழுதி கொடுத்து இந்த மஞ்சுநாத பையனை டவசரோட பொம்பளை போலீஸ் புடிச்சு கொடுக்குறோம், டவசரோட பொம்பளை போலீஸ் புடிச்சு கொடுக்குறோம்னு சொல்றான்.
என்ன சொன்னா? அப்ப அவ உன்னைய டவுசரோட பார்க்க ஆசைப்பட்டிருக்கா. நீ தான் சொன்ன.
அவ ஆசைப்பட்டாலும் முடியாதுன்னா வீட்டுல கட்டுறதே கோமணமா சேர்ந்து டவுசரோட வாக்க.
கோமணத்தை மட்டும் குறை சொல்லாதடா, விவசாயினுடைய உடையே கோவணம் தானடா. அதனால கோடி கோடியா நம்மளை சம்பாதிக்க வச்சது.
நடுவரவர்களே, கட்டுன புருஷனை ஒருத்தி போலீஸ்ல புடிச்சு கொடுக்குறோம்னு சொன்னா பொறுப்புள்ள பொம்பளை நீ என்ன சொல்லணும்? அடே ஆயிரம் பிரச்சனை எனக்கு புருஷனுக்கு வரு, நீங்க யாரடி அதை கேட்கறக்கே போங்கடி உங்க வேலையை பார்த்து திருங்கடின்னு சொல்லணுமா சொல்லப்படாதா?
சொல்லணும்.
இப்ப சொன்னாளா குப்பரப்படுத்தி சிரிக்கிறாளே, இவ கூட பொழைச்சா என்ன அரை லிட்டர் பால் டயர் வாங்கி கொடுத்துட்டு செத்தா என்ன நடுவரவர்களை கேட்கிறேன்.
அப்படி சொல்லாத. உன் பொண்டாட்டிய உன்னால அடக்க முடியல.
முடியல.
ஆனா என் பொண்டாட்டி பூரி கட்டையை விட்டு எறிவா, தமிழரை விட்டு எறிவா, சொம்ப விட்டு எறிவா. அவளை நான் ஒரே வார்த்தையில அடக்கிடுவேன்.
மகாராஷா சொல்லி கொடுங்க.
நம்ம ஊர்ல சொல்லி கொடுத்துட்டு போறேன், ஒத்த வார்த்தையில அடக்கிடுவேன்.
டேய் நீங்களும் கத்துக்கங்கடா, சொல்லுங்க.
எல்லாத்தையும் விட்டு எறிவா இல்ல, நான் ரெண்டு கையும் மேல தூக்கி கண்ணுல கோபத்தை வர வச்சுக்கிட்டு அடியே என்ன மன்னிச்சிருவ அப்படிம்பேன். அது யாரு மண்ணவாரி தூத்துறது?
இந்த பொழப்பு உழைக்கிறதுக்கு நாலு பஸ்ல பிச்சை எடுக்கல.
அப்படித்தான் எடுத்தேன். அதுல இந்த அப்ப இருந்து என் காசு எடுத்துட்டேன்.
அவன் பிச்சைக்காரனுக்கு பிச்சைக்காரன்.
ம்.
நடுவர்களே, நான் தெரியாம கேக்குறேங்க, ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறது எதுக்குங்க? ஊடும் குடுத்தனமா சந்தோஷமா வாழ்றதுதானே கல்யாணம். கஷ்டப்பட்டு ஆம்பளைங்க எல்லாம் ரோடு ஒரு ஊருக்கு ஊருக்குள்ள நாலு ஆம்பளை சேர்ந்து ஒரு தெருப்பைப்பு கொண்டாந்து போட்டிருப்பாங்க. ரெண்டே ரெண்டு பொம்பளைங்க ஆளுக்கு ஒரு குடத்தை தூக்கிட்டு வந்தாளுங்கிட்ட தெருப்பைப்பு முடிஞ்சதுன்னு அர்த்தம். கொண்டாந்து ஒருத்தி வைப்பான், ஏக்கா தண்ணி பிடிக்க வந்தியா?
என்னடி? ஆமா.
நானும் இப்ப தக்கப்பாரு போட்டு வந்துக்கிறேன், விசிலுவார் கூட தண்ணி குடிச்சு போலான்னு வந்துக்கிறேன், நீ குடிச்சிட்டியா?
ஓ
நான் புடிச்சுக்கிறேன்னு ஒரு குடம்.
ஏன் நான் என்ன நான் பிடிச்சா உனக்கு என்ன?
ஏன் இப்ப நான் தண்ணி தானே கேட்டேன், புருஷனை கேட்டேன், எதுக்கு திருத்து புள்ளி புழுக்கிறேன்?
ஏன் ஏன் என் புருஷன் தான் இழிச்சா பையன் கிடக்குறானா?
ஆ உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன் புருஷன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீ சேலத்துல என்ன திருப்பு திருப்பிட்டு இருக்கிற?
ஏன்டி ஏன் ஓலச்சல எனக்கு தெரியாது.
ஆடி போடி, உனக்கு நூறு நாள் வேலையில ஊர் ஊரா பேசிட்டு இருக்கிறாங்க.
ஓலை பத்தி உனக்கு வாடி
அந்த மேலத்தர் சுப்பிரமணியம் கூட, அந்த கீழத்தர் குமார் கூட, அந்த ரவிக்குமார் கூட.
எனக்கு தெரியாது. வந்துட்டா தண்ணி பிடிக்க,
மூஞ்சி மகரை பாரு, தண்ணி கூட தட்டு வந்துட்டாடியே. தண்ணி பைப்பை புடிச்சது.
பைப்பு காலி.
போலீஸ் ஸ்டேஷன்ல நாற்பது புருஷமாரு போய் வந்திருக்கிறாங்க.
ஏன்
என்ன சார் இந்த நாலு நாய்க்கு தண்ணி குடிக்க போனதுல பைப்பு முறிச்சு போச்சுங்க, பஞ்சாயத்து தலைவர் எங்களை போட்டு கொடுக்க சொல்லிட்டாருக்குன்னு. இன்னைக்கு ஒரு ஊர் ஒத்துமைக்கு எடுக்கிறது இந்த பொம்பளை தானுங்க. ஆம்பளை ஏந்தா தந்தா இருந்தா கூட வீட்டுல இருக்கிற பொம்பளை என்ன சொல்லணும்? யோ நாலு பேர் பேசிட்டு போறாங்க, நீ ஏன் போற, அனுசரிச்சு போகணும். இன்னைக்கு போறாங்களா?
இல்ல
நடுவர்களே, இந்த பச்சை துண்டை தொல்லு போட்டு இன்னைக்கு இருபத்தி மூணு வருஷம் ஆகும்.
துவைக்கல.
வெளுத்து கிடக்குது.
ஓஹோ,
துண்டு மட்டுமா வெளுத்து கிடக்குது, வாழ்க்கையும் தான் கெடுத்துக்க விவசாயி வாழ்க்கையும். இன்னைக்கு யாராலும் விவசாயம் பண்ற பையனை பொண்ணு கொடுக்குறாங்களா?
மாப்பிள்ளை வெளிநாட்டுல இருக்கணும் மாமா, வெளியூர்ல இருக்கணும் மாமா, மெட்ராஸ்ல இருக்கணும் மாமா, பெங்களூர்ல இருக்கணும் மாமா, லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கணும் மாமா. அப்ப சம்பளம் வாங்குற மாப்பிள்ளை தான் புருஷனா? அப்ப பாடுபட்டு போடுற புருஷன் இல்லையா நடுவர்களே?
ஆ.
ஏய், இன்னைக்கு எப்படி கல்யாணம் ஆகுது? பசு பசு கல்யாணம், லாரிக்கு லாரி கல்யாணம், மண்டபத்துக்கு மண்டபத்துக்கு கல்யாணம். என்னைக்கு மனுஷனுக்கு மனுஷன் மூச்சு வைக்க போறீங்க? பிள்ளை பத்த ஊரா செட்டில் ஆகணுங்கிறாங்க. எது செட்டில்டு? அப்போ உள்ள வந்து படுத்து திங்கிறது தான் வேணுங்கிறா, பாடுபட்டு திங்கிற பாக்குறது பொம்பளைங்க.
ஆ.
என்னார ஊர் நாயம் பேசி, என்னார பிறந்துட்டு பெருமை பேசி உன்னோடு கேக்குறங்க. எங்க கூட பிறந்த அக்கா அத்தையடி துத்திப்பட்டு அணையடி கண்டாங்கி மேலான வண்ணப்பட்டு மேகவண்ண கண்டாங்கி உட்கார்ந்து பால்கறக்க முக்காலி தங்கத்துல அணைஞ்சிருந்து பால்கறக்க அடகுற தங்கத்துல என்னென்ன சீதனங்க என்றாலும் பரப்பு பட்டு நிறைஞ்சு வரும் பால்பாடு சீதனங்க, ஏறி நிறைஞ்சு வரும் எருமக்கடா சீதனங்க, அத்தனை சீதனம் கொடுத்து எங்க அக்கா கல்யாணம் முடிச்சு கொடுக்குறமில்ல.
ஆ.
எங்க அக்கா காரிக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் பணம் நான் கொடுக்கப்படாதா?
உன் காசு நீ கொடுக்கலாம்,
நான் சம்பாதிக்கிற ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேங்க. கூட பிறந்த அக்காளுக்கு நூத்தம்பது ரூபாய்க்கு கூலிக்கு போய் என்னை படிக்க வச்சாளுங்க, அவளுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு நான் கொடுக்க கூடாதா?
கொடுக்க வேண்டியானே.
எங்க அக்கா காரி வந்து, பையா மாடு வாங்கிட்டு வந்துடுது மச்ச, பணம் ஒரு ஐயாயிரம் பத்து ரூபா குடுறா, கண்ணுக்குட்டி விலையாகி போச்சு, புடிச்சுக்கிட்டு போனவனும் பணம் கொடுக்கல வியாபாரி வந்தா வாங்கி தரேன்னு சொன்னான்.
ஆ, கொடுக்கலாம்.
கொடுக்கலாமா இல்லையா? கல்யாணம் முடிக்காத பசங்க நிறைய இருக்கிறீங்க, நான் சொல்றேன் கேட்டுக்குங்க. பொண்டாட்டிக்காரி அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, உம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது, அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது.
ஓ. ஆ.
இது சேலம் பெரியார் யூனிவர்சிட்டியில கோர்ஸ் இருக்குது. முதல்ல இதுல பாஸ் ஆகுங்க, அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு போய்ங்க. இவளை பார்த்த எங்க அக்கா கேட்டதுக்கு நாளை காணோம், இவளை காண மாட்டேங்குது, கொடுத்துடலாம்னு இப்படின்னு திரும்பினேன்.
ஆ. ஆ.
சமையல் வீட்டுக்குள்ள இருந்து அப்படின்னு என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
இங்க வாடா லூசு பயல என்ன அர்த்தம்?
ஓஹோ.
உள்ள போனேன், என் இடத்துக்கு வந்துக்கிறவங்க நொக்கா அப்படின்னா ஐயாயிரம் பணம் வேணுமாமா, அதுக்கு தான் வந்துக்கிறேன்.
ஓஹோ.
நீ என்ன சொன்ன? நான் உன்னை ஒரு வேச்சுனை கேட்டு அப்படியா சொன்னேன்? நான் இங்க இருக்கிறேன்ல, நீ தொலாவி இருக்கணும்ல, உண்டனா நீ எங்க போன? நேரா ரூமுக்கு போறேன். சரி சொல்லுடி குடுக்கிட்டேன்னா நீ உங்க அக்கா கூடு சந்தோஷம், பரவாயில்லையே சொல்லிட்டாளே அப்படின்னு திரும்பினேன்.
ஆ.
இதே ஐயாயிரம் மட்டும் கொடுக்காதே, கோயானாக அறுபது பவுன் இருக்குது அதையும் கொடு, நான் போட்டு வந்த நாற்பது பவுன் அதையும் கொடு, பூமி பதினாறு ஏக்கர் அதையும் கொடு, மாடு நாற்பத்தோரு உருப்படி அதையும் கொடு, எல்லாத்தையும் கொக்காளுக்கு குட்டு. ஏனையும் என்ற பையனையும் நடுத்தெருவுல விட்டு பையன் தூங்கிட்டு இருந்தா போய் விட்டாவார் முதுகுல ரையின்னு ஒண்ணு.
விட்டு.
ஒப்பக்கார போற ஏத்தர நாம நொக்காளுக்கு அவ அக்காளுக்கு தோக்க வேண்டி கிடக்குதா அவன். நான் இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், இந்த ஆளை கல்யாணம் மூக்காதீன்னு. நீ கேட்டியா? எப்ப சொன்னேன்? இன்னைக்கு கட்டுன ஒண்டாட்டி பெத்த பையனை கூட மாற்றி வச்சிருக்கிறாளே நடுவரவர்களே. தயவு செய்து சொல்றனுங்க, பொண்டாட்டி மாறுங்க, அடுத்த வீட்டுக்கு வாக்குப்பட்டு வாரீங்க, அந்த குடும்ப சூழ்நிலை என்னமோ அதுக்கு தக்கனபடி செலவு பண்ணணும். கொப்பன வீட்டுல இருக்கிற மாதிரியே புருஷன் வீட்டுல இருக்க முடியாது. அங்க இருந்த சோகையும் கிடைக்கும்னா கிடைக்காது.
இருக்கிற வாழ்க்கையை சந்தோஷமா வாழ கத்துக்குங்க. எங்க அப்பனை அப்படி பொழைச்சாங்க, அண்ணன் இப்படி பொழைச்சாங்க, அக்கா தங்கச்சி அப்படி இருக்கத்தான் செய்வாங்க. நம்ம சட்டியில சோறு இருந்தா தான் நம்மளுக்கு. கல்யாணம் மூச்சு வந்ததுக்கு அப்புறம் ஆயிரம் தான் கொப்ப நூறு பவுன் போட்டிருந்தாலும் அந்த வீடு உனக்கு உரம்பரை வீடு. போனா ஒரு வேளை சோறு தின்ன வீட்டுக்கு வந்துடும். புருஷன் வீட்டுல பழைய சோறு இருந்தா தான் நம்மளுக்காது, அப்பன் வீட்டுல பிரியாணி இருந்தா நம்மளுக்கு ஆகாது. அப்போ அந்த புருஷன் கொண்டாடுற வருமானத்தை சிக்கனமா செலவு பண்ணி சேர்த்து வச்சு கொப்ப நாட்டை வளர பார்க்கணும். அல்ல ஐம்பதை கொண்டாந்து கொடுத்தா ஐநூறு செலவு பண்ண அந்த குடும்பம் முன்னுக்கு வருமா? வெடி வெடி பாடுபடுறானுங்க. ஆம்பளை குடிக்கிறேன், ஆம்பளை குடிக்கிறேன், ஏங்க ஆம்பளை குடிக்கிறேன்?
ஆம்பளை குடிக்கிறான காரணம் சத்தியமா பெண்கள் தான் காரணம், பொம்பளையால தான் காரணம்.
சத்தியமாங்க. எப்படி?
ஒரு காலத்துல பெத்த பிள்ளைக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுத்தாங்கல்ல, இப்ப ஏதாவது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் தாய்ப்பால் கொடுக்குதா?
ஆமா,
மூணே மாத்தையில பாட்டில் அடிச்சு அவன்கிட்ட குர்ரா குர்ராங்குது. மூணு மாத்தையில பாட்டில குடிக்க ஆரம்பிச்சா கடைசி வரைக்கும் பாட்டில குடிச்சுக்கிட்டே தெரியும். யார் காரணம்? பெண்கள் தான் காரணம்.
பொம்பளை
தாய்ப்பால் கொடுத்தாங்க, தாய் மேல பாசம் வந்துச்சு. இப்ப பாட்டில் பால் கொடுக்குறாங்க, பாட்டில் மேல பாசம் வந்துருச்சு. யார் காரணம்? பெண்கள் தான் காரணம்.
நடுவர் அவர்களே, இன்னைக்கு காலில் ஓடுற செருப்புக்கு இருக்கிற மரியாதை விவசாயம் பண்ற விவசாயிக்கு இல்லைங்க. செருப்பு நானூத்தி ஐம்பது ரூபாய்னா எவனும் பேரம் பேசுறது இல்ல.
ஏ
வாங்கி திக்கிற முட்டாய் நாற்பத்தஞ்சு ரூபாய்னு யாரும் பேரம் பேசுறது இல்ல. ஆனா ஒரு கத்த கீரை பத்து ரூபாய்னா மூணு கத்த பத்து ரூபாய்க்கு தரியான்னு பேரம் பேசுறாங்க. அப்புறம் எங்கிருந்து விவசாயி விளங்குவ?
ஏ
விவசாயம் காப்போம் பேஸ்புக்ல டிபி, விவசாயம் காப்போம் வாட்ஸ்அப்ல டிபி. விவசாயம் காப்போன்னு வச்சா மட்டும் வாழ்க்கை காப்பாற்றப்படாது. வெளிநாட்டு கம்பெனிக்காரன் பொருளை கொடுக்கக்கூடிய மதிப்பு உள்ளூர் வியாபாரிகளுக்குமே உள்ளூர் விவசாயிகளுக்கு கொடுங்கய்யா. அப்பத்தான் அவ வாழ்க்கை முன்னுக்கு வரும். இன்னைக்கு விவசாயம் பண்ற பையனை அவளால் பொண்ணு மாப்பிள்ளை கட்ட தயாரா இருக்கிறாளா? ஐந்து மாப்பிள்ளைகள், அந்த மாப்பிள்ளைகள், இந்த மாப்பிள்ளைகள். நடுவர் அவர்களே, உலகத்தில் மற்ற தொழில் எல்லாம் ஒருவருக்கு அடிமையான தொழில், விவசாயம் மட்டும்தான் எவருக்கும் அடிமை இல்லாத தொழில். அந்த தொழில் செய்வர்களே இந்த தலைமுறை நீங்க புறக்கணிச்சீங்கன்னா அடுத்த தலைமுறை சோத்துக்கு வழி இல்லாத போயிரு. அதனால வம்சம் வளரட்டு விவசாயம் பண்ற பையனுக்கு பொண்ணு கொடுங்க, அவனும் நல்லவன், வருஷமான பாடுபட்டு கொடுப்பேன், வருஷமா ஒரு புள்ள பத்து கொடுப்பேன், நல்ல தங்கமான பையனுக்கு பொண்ணை கொடுங்க என்று சொல்லி வாய்ப்புக்கும் வாய்மொழி ஏட்டமைக்கும் நன்றி பாராட்டி, வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்குவன் புகழ், நீங்கியவன் வறுமை. ஆயிரம் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ண சொர்க்கம் இல்லை, பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்லை, கோடி ரூபாய் கொண்டு கோயில காணிக்கையா கொட்டா சொர்க்கம் இல்லைங்க. பொண்டாட்டி வச்சு கேட்காதே, நம்மளை பெத்த தாய் தாப்பனுக்கு சாக வரைக்கும் சோறு போடுங்க. அவ செத்து போனா அண்ணன் தம்பி ஒத்துமையா இருந்தவி கல்லு கருமாதி பண்ணி முடியுங்க. அந்த ஆத்மா சொர்க்கத்தை போய் நித்திரை அடையட்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கும் வாய்மொழி ஏட்டமைக்கும் நன்றி பாராட்டி மன மொழி மெய்களால் விடைபெறுகிறேன். நன்றிங்க, வணக்கமுங்க.
ஆக அருமையான பேச்சுங்க, உட்காருங்க. அருமையா பேசுன, நல்ல ஒரு கைதட்டல் கொடுங்க பாப்போம். அப்படி இருக்கணும். எனக்கெல்லாம் மொத்தம் நாலு குழந்தையா, நாலு குழந்தையாவுக்கு என் சொந்த செலவுல கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன் சார். நாலு குழந்தையாவுக்கும் என் சொந்த தோப்புல இருநூறு தென்னை மரத்தை வெட்டிட்டு நாலு பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கேன். என் நாலு சகலையும் என் சொந்த செலவுல வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டேன் சார். வெளிநாட்டுக்கு தானே அனுப்புனேன், ஏன் நீங்க கை தட்டுறீங்க? ஒருத்தன் மலேசியா, ஒருத்தன் சவுதி, ஒருத்தன் சிங்கப்பூர், ஒருத்தன் மாலத்தீவு.
ஏன்னா
ஏன் தெரியுமா நாலு நாட்டுக்கு அனுப்புனேன்? ஒரே நாட்டுக்கு அனுப்புனா ஒண்ணு கூடி திரும்பி வந்துடுவாங்கன்னு நாலு நாட்டுக்கு அனுப்புனேன். என் குழந்தையா விட்டு பிள்ளையில பூரா என் புள்ள மாதிரியே பாத்துக்கிறேன். அதனால ஏன்டா குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணி விடுறீங்க? போன மாசம் என் குழந்தையாவுக்கு சுகப்பிரசவம் சார். என் சகலைக்கு கொடுக்குறா, ஏன்டா எனக்கு கொடுக்குறீங்க? அரை மணி நேரம் மயக்கம் தெளிச்சு இப்படி தடவி பார்த்தான். நரசு போய் இந்தாமா உன் பிள்ளைன்னு கொடுத்துச்சு. என் பிள்ளைய எங்கடி தேடுறேன், என் அப்படி செல்போனை காணாம தேடிக்கிறதுக்காயா? இதான் பெண்களுடைய பொறுப்பு. இன்னும் மூணு பேர் பேச வேண்டியிருக்கு. பனி கடுமையான பனி ஊத்துது. இந்த பணியிலையும் நீங்க ரசிக்கிறீங்கன்னா உங்கள் ரசனையை வணங்க நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். முத முத பட்டிமன்றம் பார்க்கிற ஒரு மாதிரி தெரியல, நல்லா ரசிச்சு கேட்குறீங்க. இப்ப நிறம் மாறுகிறது. பாட்டால் பதில் சொல்ல வருகிறார். அதுக்கப்புறம் அவர் ஹைவே ஸ்பீடுல ஐயப்ப சாமியோடு வருவார்.